நான் உங்கள் Abdullah, Islamic TV media YouTube பார்த்துட்டு இருக்கீங்க. இன்னைக்கு ஒரு வித்தியாசமான அழகான வீடியோவாக இருக்க போகுது.
சவுத் ஈஸ்ட் யூனிவர்சிட்டிக்கு தெரிவாயினேன். தெரிவாகி 2016 என்ற கலைமானி பட்டப்படிப்பை முடித்து கொண்டு இதில் இப்போ நாங்கள் இப்போ ரெண்டாக மடித்து நீட்டியாக வந்து வாகனம் வந்து நிறுத்தணும். சாதனையாளர்களாக மாற்றுறதுல நமக்கு ஒரு புகழ் கிடைக்கும்ங்கிறது எந்த மாற்று கருத்தும் இல்லை. தையல் ஊசியில் நூல் கோர்த்து தைக்க முடியும் எனக்கு.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் உங்கள் Abdullah, Islamic TV media YouTube பார்த்துட்டு இருக்கீங்க. இன்னைக்கு ஒரு வித்தியாசமான அழகான வீடியோவாக இருக்க போகுது. எங்கே வந்திருக்கோம்னு கேட்டிங்கன்னா, சம்மாந்துறை தாருசலாம் மகா வித்யாலயத்துக்கு வந்திருக்கோம். உளவளத்துறையில் கடமையாற்றிட்டு இருக்கிற மதிப்புக்குரிய அப்துஸ் சலாம் சார் அவர்களை சந்தித்திருக்கோம். சொல்ல போகிறதுன்னா என்ன சொல்கிறது, நம்ம லைஃப் இப்போ கண் பார்வை இல்லாமல் நான் அல் குர்ஆனை பாடமாக்குற விஷயங்கள், பிரைல் படித்தது, நான் சில விஷயங்கள் பேசுவேன்ல, இங்கே எல்லாருமே தனித்துவமானவங்க தான், சமமானவங்க தான்னு, அதுக்கெல்லாமே ஒரு ஸ்டார்ட் ஆரம்பமாக இருந்த மதிப்புக்குரிய அப்துஸ் சலாம் சார் அவர்கள் நேரடியாக பேச போகிறோம். நிறைய விஷயங்கள் பேச போகிறோம். உங்களை எங்களுடைய நிகழ்வுக்கு அன்போடு அழைத்துக் கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் சார்.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.
உங்களை சந்திக்கணும், இப்படி ஒரு நேர்காணல் செய்யணும்னு நிறைய நாள் ஆசை, இன்றைக்கு நிறைவேறி இருக்கு. அல்ஹம்துலில்லாஹ். சார், உங்களை பற்றி ஒரு அறிமுகத்தை கொடுக்குறீங்களா?
ரைட். நான் அப்துஸ் சலாம். எல்லாருக்கும் எனது சலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் அப்துஸ் சலாம், சம்மாந்துறையிலே பிறப்பிடமாக கொண்ட நான். எனது 4 வயதில் வந்து என் கண் பார்வை முழுமையாக திடீர்னு இல்லாமல் போணுச்சு.
ம்
பிறகு என் பெற்றோர்கள் நிறைய ஹாஸ்பிட்டல்கள், நிறைய சிகிச்சைகளுக்கெல்லாம் என்னை அழைத்து சென்றார்கள்.
ம்
எதுவும் பயனளிக்கவில்லை. பிறகு நான் கிட்டத்தட்ட 4 வயதிலிருந்து 12 வயது வரை நான் வீட்டில் தான் இருந்தேன். நான் இருந்து சாதாரணமாக வீட்டில் ஓதிக்கொண்டு தான் இருந்தேன்.
ம்
பிறகு 2003ஆம் ஆண்டு தான் நான் ICPH ங்கிற திஹாரி இஸ்லாமிய அங்கவியல் நிலையத்துக்கு நான் சென்று கல்வி கற்க ஆரம்பித்தேன்.
ம் ம்
அதிலேருந்து எனக்கு கல்வியை ஸ்டார்ட் பண்ணி நான் 6 வருடங்களுக்குள் நான் சாதாரண அதாவது ஓலவில் எழுதினேன் நான்.
அதுக்கப்புறம் படிக்கவே ஆரம்பிச்சிங்க.
நான் இப்போ 2003ஆம் ஆண்டு தான் நான் ஆரம்பித்தேன்.
ம்
அது 2008ஆம் ஆண்டு நான் ஓஎல் எழுதினேன்.
ம்
கிட்டத்தட்ட 5-6 வருடங்களுக்குள்ளே ஏதாவது நான் டபுள் ப்ரொமோஷன் பண்ணி என்ன 4ஆம் ஆண்டு, 6ஆம் ஆண்டு, 9, 10, 11 சொல்லி என்னை வகுப்பேற்றம் செய்து என்னை ஒரு 6 வருடங்களுக்குள் என்னை ஓஎல் எழுத வச்சாங்க.
ம் ம்
2008 ஓஎல் எழுதின நான் கல்வி பொறுத்த சாதாரண பரீட்சை எழுதி பிறகு 2009 இங்கே வந்து சம்மாந்துறை முஸ்லீம் மத்திய மகாவித்தியாலயத்தில் நான் என் கல்வியை, உயர்தர கல்வியை துவங்கினேன்.
ம்
பிறகு 2011 இந்த உயர்தர கல்வி பரீட்சை எழுதினேன் நான்.
ம்
அட்வான்ஸ் லெவல் எக்ஸாம் எழுதிட்டு பிறகு சவுத் ஈஸ்ட் யூனிவர்சிட்டிக்கு தெரிவாயினேன்.
ம்
தெரிவாகி 2016 என்ற கலைமானி பட்டப்படிப்பை முடித்து கொண்டு, அதாவது கலையில் வந்து என்னை இளமானி பட்டப்படிப்பை முடித்துக்கொண்டு பிறகு நான் வந்து 2019 எனக்கு அப்பாயின்மெண்ட் கிடச்சிது அபிவிருத்தி உத்தியோகத்தராக.
ம் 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 ம்
இப்போ வந்து நான் ஆரம்பத்தில் வந்து எனக்கு ட்ரைனிங், கிராஜுவேட் ட்ரைனிங் வந்து நான் சைல்ட் ப்ரொபேஷன் ஆஃபீஸிலேருந்து பிறகு ஜோனல் எஜுகேஷன் ஆஃபீஸுக்கு வந்து நான் 2021 ஜோனல் எஜுகேஷன் ஆஃபீஸில் நான் பதவியை கடமையை பொறுப்பேற்ற நான் இப்போ தாருஸ்ஸலாம் மகாவித்யாலயத்தில் கவுன்சிலிங் ஆஃபீஸராக இங்கே அட்டாச் பண்ணப்பட்டிருக்குது.
ம் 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 ஓகே,
இதுதான் இந்த அவ்வளோதான் இந்த சாதாரண ஒரு குறுகிய விவரம்.
ஓகே, ஜஸாக்கல்லாஹ் ஹைர். நிறைய விஷயங்களை சொல்லியிருந்தீங்க. சரி சார், இன்றைக்கு வந்து ஒயிட் கேன் டே அக்டோபர் 15ஆம் தேதி உலகளாவிய ரீதியில் அனுஷ்டிக்கப்படுது. இந்த ஒயிட் கேன் டேன்னு தான் என்ன, இது ஏன் அனுஷ்டிக்கப்படுது, இதை பற்றி ஒரு தெளிவை கொடுக்குறீங்களா?
எஸ், அதாவது இந்த வெள்ளை பிரம்பு தினம் ங்கிறது வந்து நம்ம வந்து 92ஆம் ஆண்டு தான் நம்மளோட இலங்கை வந்து கைச்சாத்திட்டது.
ம்
சர்வதேச சட்டத்துக்கு வந்து கைச்சாத்திட்டது.
ம்
அதாவது விசேட சட்டம், இந்த உள்வாங்கல் சட்டத்துக்குள்ள
ம்
அதிலிருந்து தான் அதாவது நம்முடைய இலங்கைக்கு வந்தது.
ம்
அதுக்கு ஆரம்பத்திலேருந்தே இந்த வெள்ளைப்பிரம்பு வந்து ஒரு கண் பார்வை இல்லாத ஒரு ஆள் வந்து சும்மா சாதாரண தடியை யூஸ் பண்ணி கொண்டு போனார்.
ஆஹா.
இதை அமெரிக்காவில் ஒரு மார்க் என்ற ஒரு இடத்துல வந்து ஒரு அமெரிக்கா ஒரு ஆள் தான் இதை காண்றார்.
ம்
ஒரு வீதியை குறுக்க இருக்கிறத காண்றார்.
ம்
இவர் வந்து என்ன செய்கிறாருன்னு சொன்னால், அந்த வீதியில் ஒரு கைத்தடியோட பொருளை பார்த்து இதை ஒரு நம்ம ஒரு என்ன ஒரு அடையாள சின்னமாக ஆக்கினா என்னன்ற அவர் ஒரு சிந்தனை கீழே தான்
ம்
இது வந்து உருவாக்கப்பட்டது.
ம்
சர்வதேச ரீதியாக பிறகு வெள்ளை பிரம்பு ஒரு கண் பார்வை இல்லாத ஒரு ஆளுக்கு ஒரு அடையாள சின்னமாக இது வந்து அங்கீகரிக்கப்பட்டுச்சு.
ம் ம்
இதுக்கு ஒரு டேட் வந்து அக்டோபர் 15ஆம் தேதி இந்த தினத்தை வந்து ஆக்கினாங்க, சர்வதேச அங்கீகரிக்கப்பட்டுச்சு.
ம்
இதில் வந்து ஒரு கண் பார்வை அற்றவர் வந்து தான் ஒரு கண் பார்வை இல்லைங்கிறத வந்து பிறருக்கு உணர்த்துவதோடு வீதியில் செல்லக்குள்ள வீதியிட அதாவது இந்த என்ன சொல்ல வித்தியாசத்தை, அதை வழிகாட்டிங்கிறத விட இது வீதியில வித்தியாசத்தை அறிந்து கொள்றதுக்குரிய ஒரு துணை சாதனம் தான் இது.
ம் ம் ம்
ஒரு துணை சாதனம்.
ம் அவ்வளோதான். ம்
அதாவது என்ன, ஒரு நம்ம சைட்டால் போகிறோமா, அதை ஓரத்தால் போகிறோமா, அல்லது நாம் நடுவால் போகிறோமா அடுத்தங்கிறத நம்ம இடங்காண்டு கொண்டதும், அது எதிர வார இடர்களை என்னது வந்து ஏதாவது முன்னுக்கு இருந்தால் அதை தடுக்கிறதால எங்களுக்கு அந்த ஒயிட் can இந்த வெள்ளை பிரம்பு போய் படுறதால இதுக்கு முன்னுக்கு ஏதாவது இருக்குங்கிறத நாங்கள் இனம் கண்டு கொள்றதுக்குரிய ஒரு துணை சாதகமாக தான் இது பயன்படுத்தப்படுகிறது. ஆனால் இது வந்து மற்றவர்களிடமிருந்து நம்மகிட்ட உதவியை பெற்றுத்தரக்கூடிய ஒரு துணை சாதனமாக இது காணப்படுகிறது. இதை பார்க்கக்குள்ள இது ஒரு கண் பார்வையற்றவர்ங்கிறத பிறர் அடையாளம் கொண்டு கொள்ளக்கூடியதாக இது இருக்குது.
ம்.
இது மூலம் வந்து பல பயன்கள் இருக்குது.
ம்.
உதாரணமாக இது ரெண்டாம் அடிச்சு, அதாவது இது 4 துண்டுகள் காணப்படுகின்ற இதான் இந்த ஒயிட் can சொல்லப்படுறது.
ம்.
இதில் வந்து 4 துண்டுகள், 4 கம்பிகள் பொருத்தப்பட்டிருக்கும். இதில் இப்போ நாங்கள் இப்போ ரெண்டாக மடித்து நீட்டினா வந்து வாகனம் வந்து நிறுத்தணும். இதில் சட்டம் அதுதான், ஒயிட் கேனுக்குன்னு ஒரு சட்டம், சர்வதேச ரீதியாக சட்டம் இருக்குது.
ம். ம்.
இப்போ நீட்டினான்னு சொன்னால் வாகனத்தை நிப்பாட்டணும்.
ம்.
இப்போ நாலாக நாங்கள் மடித்து நீட்டின காட்டினோம்னா வாகனத்தை நாங்கள் ரோட்டை குறுக்கறுத்து விடணும்.
ம்.
வீதியை இவர் குறுக்காக இருக்க நீட்டுறாருன்றது அந்த வாகனத்தில் வார டிரைவர், அதாவது சாரதி அடையாளம் கண்டு கொள்வார்.
ம்.
இப்போ ரெண்டாம் அடிச்சு நீட்டினோம்னா அவர் நிப்பாட்டி வேறு ஏற்றணுன்றதை இனம் கண்டு கொள்ள வேணும். இதுதான் இதில் இந்த வெள்ளைப்பிரம்போட சட்டங்கள்.
ம். ம்.
இதில் இதுதானே இதில் பயன்காலத்து ஃபுல்லாக நாங்கள் உயர்த்தினோம்னு சொன்னால் இதில் வந்து இந்த சிவப்பு அடையாளம் இருக்குது இந்த லாஸ்ட்டில்.
ம். ம்.
இப்போ நான் யுத்தம், அதாவது ஒரு நாட்டுக்கிடையில் உள்நாட்டுக்கிடையில் யுத்தம் நடந்தால் கூட இதை உயர்த்தி காட்டினோம்னு சொன்னால் இந்த யுத்தம் நிற்கணும், நமக்கு இடம் தரணுங்கிறத தான் காட்டுது.
ம். ம்.
அது இங்கே நடைமுறையில் ப்ராக்டிக்கல் ரீதியாக கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் சில சட்டம் இருக்குது இதுக்காக.
ம். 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 ம்.
சில யுத்த காலத்தில் கூட சில என்ன பிரச்சனை என்றாலும் இந்த ஒயிட் கேனுக்குரிய மதிப்பு அளிக்கப்பட வேண்டும் என்று சட்டம் இருக்குது.
ஓகே. இப்போ நீங்கள் சொல்லியிருந்தீங்க இந்த ரெண்டாம் அடிச்சு காட்டினா வாகனங்கள் நிறுத்தணும் அப்படின்னு.
ஓ,
அது நம்ம ஸ்ரீலங்காவில் இலங்கையில் நடைமுறைப்படுத்தப்படுதா?
ஆனால் சட்டம் இருக்குது.
ம்.
ஆனால் டிரைவர்மாருக்கு எந்த அளவு போதிய அறிவு வழங்கப்படுகிறதுங்கிறதுல கொஞ்சம் சந்தேகம்தான்.
ம்.
ஆனால் அவங்களுக்குரிய சட்டம் இது வந்து நிறுத்தணும், இது வந்து இவரை ரெண்டாம் அடிச்சு நீட்டினா வாகனத்தில் ஏற்றுக்கொண்டு போகணுங்கிறது சட்டம்.
ம்.
அடுத்தது வாகனத்தில் வந்து வலது குறைந்தவர்களுக்கு ஒரு சீட் இருக்கையும் அவர்களுக்கு ஒதுக்கப்பட்டு இருக்குது.
ம். ஓகே. நிறைய விஷயங்களை சொல்லியிருந்தீங்க. குறிப்பாக சார், கண் பார்வை இல்லாதவங்க, ஏதோ ஒரு குறைபாடுடையவங்க அப்படின்னா சமூகத்தில் இருக்கிற ஒரு பெரிய பிரச்சனை அவர்கள் ஒரு மாற்று கண் கொண்டு பார்க்கறது, பாவம்னு சொல்லி யோசிக்கிறது, அவர்களை ஏதோ ஒரு வித்தியாசமாக நினைக்கிற அந்த விஷயங்கள்லாம் இருக்குத்தானே, மறைச்சி வைக்கிறாங்க.
ஆமாம்,
இப்போ நிறைய பேர் பிள்ளைகளை வீட்டில் மறைச்சி வைக்கிறாங்க. இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன? அது வைப்பது சரியா, இல்லை அப்படியான பிள்ளைகள் என்ன செய்யணும்னு சொல்றீங்க?
ரைட். இது ஒரு நல்ல கேள்வி.
ம்.
இது வந்து இப்பொழுது சமூகத்தில் வந்து ஒரு விழிப்புணர்வு நிறைய வந்து விட்டது.
ம்.
ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் மாத்திரம் இது பெரிய மட்டத்தில் இருக்கிறவர்கள் தண்ட பிள்ளையை காட்டி கொடுறதுல சில சுய வரட்டு கௌரவம் பார்க்குற ஒரு சில பெரியவர்கள் மத்தியில் தான் இது காணப்படுறது இப்போது.
ம்
அதாவது 90ஆம் ஆண்டுக்கு முதற் பகுதியில், அதாவது 2000ஆம் ஆண்டுக்கு முதற் பகுதியில் பெரும்பாலும் இது ஆக கூடுதலாக இருந்துச்சு.
ம் ம்
ஆக கூடுதலாக இருந்துச்சு. இது வந்து இப்போ 2003க்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக இப்போது சமூகத்தின் மத்தியில் விழிப்புணர்வு அடைந்து கொண்டு வருகிறது ஸ்ரீலங்காவில்.
ம் ம்
ஆனால் இன்னும் போதிய அளவு காணாது. ஏனெண்டா இது ஆரம்பத்தில் இருந்து வந்து இப்போ இந்த 2003க்கு முதல் பகுதியில் காலப்பகுதியில் இருந்தவர்கள் தான் இன்னும் அப்படி இந்த உள்ளுக்கு முடங்கி இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள்.
ம் ம்
ஒரு சில பெரிய மட்டத்தில் இருக்கிறவர்கள் தங்களது கௌரவம் பாதித்திடுங்கிறதுக்காக இப்படியான பிள்ளைகளை மறைச்சி வைக்கலாம்.
ம் ம்
இது வந்து இவர்கள் யோசிக்கணும் என்னன்னு சொன்னால், முதலாவது நமக்கு பிறகு இவர்களை யாரு பார்ப்பார்கள்?
ம் ம்
இப்போ நம்ம இப்போ கடமைக்காக ஒரு பிள்ளையை பெற்று வளர்த்து விட்டு நாம் மௌத்தாய் போகிறதுல நமக்கு ஒரு இது இல்லை.
எஸ்.
இப்படியான பிள்ளைகள் சாதனையாளர்களாக மாற்றுறதுல நமக்கு ஒரு புகழ் கிடைக்கும்ங்கிறது எந்த மாற்று கருத்தும் இல்லை.
ம் ம்
இதை வந்து எல்லாரும் மனப்பூர்வமாக ஏற்றுக்கொண்டார்கள் என்றால் சமூகம் வந்து இப்படியான பிள்ளைகளை ஒரு முடக்கி வைக்கக்கூடிய நிலைமைக்கு வர மாட்டார்கள்னு நான் நினைக்கிறேன்.
ம் ம் இப்போ குறிப்பாக நிறைய பிள்ளைகளுமே இது நமக்கு ஒரு குறை அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு ஏலா நம்மளால் முடியாது அப்படின்னு சொல்லி இருந்துடுறாங்க. அப்படியான பிள்ளைகளுக்கு என்ன சொல்கிறீங்க? கண் பார்வை இல்லாமல் இருந்தும் நம்மளால் முடியாதுன்னு யோசிக்கிற பிள்ளைகளுக்கு.
இப்போ முடியாதென்று யாருக்கும் இப்போ நினைக்க இயலாத. இப்போ ஒவ்வொரு இந்த உலகத்தில் பிறக்கிற ஒவ்வொருத்தரும் தன்னை கருவறையில இருந்தே சில சாதனைகளை படைத்து வரக்கூடியவர்கள் தான்.
ம்
இப்போ வந்து அப்படி நமக்கு முடியாதென்றால் கருவறையிலே சில நேரம் சிதைந்து போயிருக்கலாம்.
ம்
அப்போ இறைவன்ட இப்போ ஒவ்வொரு இப்போ நாங்கள் பார்க்குற உலகத்தில் வந்து ஒரே நிறத்தில் எல்லா பூக்களும் இல்லை, ஒவ்வொரு நிறத்தில் பூக்கள் இருக்குது.
ம் ம்
ஏனென்றா ஒரே நிறத்தில் பூக்கள் எல்லாம் இருக்குமெண்டா அந்த உலகம் அழகாக தெரிய மாட்டான், பார்க்கறதுக்கு ஒரு பசுமை இருக்காது.
ம் ம்
இப்போ ஒவ்வொரு நிறத்தில் தற்பொழுது பூத்திருக்க குறிஞ்சி பூ, அது இந்த வருடத்துக்கு 12 வருடத்துக்கு அல்லது 10 வருடத்துக்கும் 12 வருடத்துக்கும் இடையில பூக்கிற பூ.
ம் ம்
அப்போ அந்த பூக்கள் ஒவ்வொரு நிறத்தில் பூக்கிற பூக்கள் இருந்தால் அந்த உலகம் வந்து என்ன ஒரு அழகாக தெரியும்.
ம்
அதை இறைவன்ற ஒரு படைப்பு தான் இந்த உலகத்தில் வந்து ஒவ்வொரு வித்தியாசமாக படைத்திருக்கிறான் நம்மளோட மானிடர்களை, மக்களை.
ம் ம் ம்
இப்போ ஒவ்வொரு வித்தியாசமாக படைத்துக்குள்ள அப்போதான் என்ன நம்ம உதவி செய்யக்கூடிய மனப்பாங்குகள் வித்தியாசப்படும்.
ம்
அதை உணர்த்துறதுக்காக இறைவன் அந்த படைப்பை நாம் என்ன செய்யணும், நாம் முதல் எக்ஸப்ட் ஏற்றுக்கொள்ளணும்.
ம் ஏற்றுக்கொள்ளணும்.
சரிதான், நம்ம வந்து இப்படி படைக்கப்பட்டிருக்கிறோம், இது சமூகத்துக்கு ஒரு முன்மாதிரியாக இருக்கும், அது ஒரு படிப்பினையாக இருக்கலாம், இது நமக்கு ஒரு முன்மாதிரியாக இருக்கலாம்.
ம் ம் ம்
இப்போ இயலாத இல்லை முட்டாள் என்பது முடியாது, அந்த முடியாது என்பது முட்டாளின் வார்த்தை இல்லையா?
ம் ம்
அப்போ இங்கே நாம் வந்து இயலும். அதாவது போதிய விழிப்புணர்வு இந்த மாணவர்களுக்கு, இந்த பிள்ளைகளுக்கு போய் சேராதால தான் யாரு கொண்டு சேர்க்கிறது?
ம்.
தன் பெற்றோர்கள், பெரியவர்கள், வேறு தன் ரிலேஷன்ஸ், உறவினர்கள்.
பெற்றோர்கள். ம். ம். ம்.
இவங்க வந்து இந்த விழிப்புணர்வை அவேர்னஸை கொண்டு சேர்த்திருந்தால் இந்த பிள்ளைகள் யோசிக்காது.
ம்.
சரியா? இந்த பிள்ளைகிட்ட இந்த விழிப்புணர்வு போக மாட்டவங்க என்ன செய்யணும்? தாங்களும் மற்றவர்கள் மாதிரி சாதனைகள் படைக்க முடியும்.
ம்.
ஏன் அவர்களால் முடியுமாக இருந்தால் ஏன் தங்களால் முடியாது?
ம்.
இல்லையா? இப்போ இன்னொன்று வந்து சாதாரண பிள்ளைகள் கூட இந்த படிப்பில் சில இதுகெல்லாம் இருக்கிறார்கள்.
ம். ம்.
இவர்கள் கூட வந்து என்ன செய்யலாம்? நாங்கள் இந்த நிகழ்ச்சியை பார்க்குறதால கூட ஒரு இதுக்கு வரலாம் இல்லையா?
மோட்டிவேஷனாக இருக்கு.
ஒரு விழிப்புணர்வாக, ஒரு மோட்டிவேஷனாக இது இருக்கலாம்னு நான் நினைக்கிறேன்.
ம். ஓகே, நிறைய விஷயம் சொல்லியிருந்தீங்க. குறிப்பாக கண் பார்வை இழந்தவர்கள் இவ்வளவு காலத்துலேயுமே இப்போ படிக்கையில் இருந்துட்டோம், வயசு போயிட்டு ஒரு 20 25 வயசு அதையும் தாண்டி இப்போதைக்கும் வீட்டிலே இருக்கிறவங்க, அப்படியானவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
எஸ், இது ஒரு நல்ல கேள்வி. இப்போ அதாவது 25 வருடங்களுக்கு மேலாக கல்வி கற்கிற ஒரு வயதை தாண்டி இருக்கிறவர்கள் அல்லது இடையில கண் பார்வை திடீர்னு இப்போ சிலவங்க படிக்காமல் இருந்தோடு சிலவங்க ஏதாவது படிப்பில் வைக்கிற வேறு கோர்ஸ்கள் செஞ்சுட்டு போவோம்னு யோசிக்கிறவங்க இடையில கண் புலங்காமல் போயிருக்கலாம், பார்வை இல்லாமல் போயிருக்கலாம்.
ம். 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 ம்.
இவங்கெல்லாம் வந்து என்ன செய்யலாம்னு சொன்னால் ஒரு எமது விழிப்புணர்வற்ற சமூகத்துக்கென்று சில தொழிற்பயிற்சிகள் இருக்குது.
ம்.
அந்த தொழிற்பயிற்சிகளோடு சேர்ந்து இந்த வீவிங், அதாவது உடுப்பு நெய்கிறது, இந்த புட்டுகம், நிறைய நிறைய கைத்தொழில் செய்யக்கூடிய கோர்சஸ் இருக்குது.
ம். கைத்தொழில். ம்.
அதுகள் அணிந்து கொள்ளலாம். அல்லது இப்போ ஒரு படித்து விட்டு அவங்க வாரவங்களுக்கு இப்போ கம்ப்யூட்டர் சிஸ்டம், இப்போ கணினி பயிற்சியை அவங்க எடுத்துக்கொண்டு அதன் மூலம் அவங்க என்ன செய்யலாம், அவங்களோட வாழ்க்கையை அவங்க கொண்டு போகலாம்.
ம்.
அல்லது சுயதொழில், சுயமாக கைத்தொழில் வர சுயதொழில், கைத்தொழிலும் சுயதொழில், சுயமாக தொழில் செய்கிறது.
ம். சரி சரி. ம்.
ஏதாவது இந்த பண்ணை வளர்ப்புகள், தண்ட குடும்பத்தை உதவி அல்லது தண்ட துணைவியார்களோட உதவிகளோட கைத்தொழில் செய்து கொள்ளலாம்.
ம். ம். ம்.
அதுக்குரிய ஏற்பாடுகளை செய்து கொள்ளலாம்.
ம்.
ஆனால் நாம் வந்து மற்றவர்களுக்கு பாரமாக இருந்து விடக்கூடாது.
இருந்து விடக்கூடாது.
மற்றவர்களுக்கு பாரமாக இருந்து விடக்கூடாது.
ம்.
சமூகத்தில் வந்து நம்மளால் ஏதாவது செய்ய வேணும். அதாவது இந்த பயனாளர்களாக நம்ம இருந்து விட வேண்டும்.
ம்.
அதாவது நம்ம பூமிக்கும் மற்றவர்களுக்கு பாரமாக இருந்து விடக்கூடாது.
ம்.
அதை சொல்லுவாங்கன்னு இது. அதனால் மற்றவர்கள் ஒரு தன்னம்பிக்கையோடு இருந்தால் நல்ல. இந்த இதுக்காக தான் நான் சொல்ல விரும்புகிறேன்.
ம். ஓகே. அதே மாதிரி இப்போ கண் பார்வை இல்லாமல் நீங்களும் இவ்வளவு காலத்துக்கு கேம்பஸ் போய் உங்களுடைய படிப்பெல்லாம் முடித்து இப்படி ஒரு லைஃப்பில் ஒரு நல்ல நிலைமையில இருக்கிறீங்க, அல்ஹம்துலில்லாஹ். நீங்கள் ஃபீல் பண்ணிருக்கிறீங்களா கண் பார்வை இல்லாமல் போயிட்டு அப்படின்னு சொல்லி எல்லாம் யோசிச்சு கவலைப்பட்டிருக்கிறீங்களா?
கவலைப்பட இல்லைங்கிறதுக்கும் இல்லை.
ம்.
ஏனென்றால் எல்லாத்தையுமே தங்களால் வந்து சாதிச்சிடலாம் என்றும் நம்ம யோசிக்க முடியாது.
எஸ். ம்.
ஆனால் முடியுமானதை நம்ம செய்யலாம்.
ம்.
இப்போ நான் வந்து உதாரணமாக ஒரு ஊசியில் தையல் ஊசியில் நூல் கோர்த்து தைக்க முடியும் எனக்கு.
ம்.
இப்போ ஒரு ஒரு என்னால் ஒரு பட்டன் கட்ட முடியும், தைக்க முடியும்.
ம். ம்.
சரி, அந்த அளவு கூட என்னால் நான் என்ன செஞ்சிருக்கேன்னா, நான் ட்ரைனிங் எடுத்திருக்கேன், மொபிலிட்டி ட்ரைனிங் எடுத்திருக்கேன்.
7. ம். ம்.
சரியானே? அப்போ எனக்கு வந்து சில நேரங்கள் இப்போ கண் பார்வையை கொண்டு சில செய்ய வேண்டிய சில விஷயங்கள் அதை எல்லாரும் இல்லை, எல்லா தருணங்களும் இல்லை, எப்பயாவது ஒரு தருணங்களில் அப்படி ஃபீல் பண்ணிருக்கேன்.
ம். ம்.
மற்றபடி நான் என் பேரண்ட்ஸ் எனக்கு நிறைய ஹெல்ப் பண்ணிக்கிறாங்க. என் சகோதரங்கள் அந்த விட்டு கொடுக்க இல்லை, என் ஃப்ரெண்ட்ஸ், அதோட என் நண்பர்கள், ஸ்கூல் அதாவது பாடசாலை நண்பர்களாக இருக்கலாம், பல்கலைக்கழகத்தில் நண்பர்களாக இருக்கலாம், நான் வேலை தளங்களில் நண்பர்களாக இருக்கலாம்.
ம்.
என்ன எந்த விதத்திலையும் அவர்கள் என்ன செய்ய மாட்டார்கள், ஒரு விட்டு கொடுக்க மாட்டார்கள்.
ம்.
அந்த அதை நான் ஃபீல் பண்ணுற அளவுக்கு என்ன இதுவரைக்கும் வைக்கலை. ஏன்னா சமூகமயமாக்கப்பட்டிருக்கிறேன்.
ம். ம்.
அதனால் சமூகம் என்னை ஏற்றுக்கொண்டிருக்கிறதுக்கு நான் சந்தோஷமாக இருக்கிறேன்.
ஓகே. சாரோட ஃபேமிலிக்காக எல்லாருமே துவா செய்யுங்க. சாருக்கு ஒரு மகன் கூட இருக்குல்ல? ஆமாம்.
கட்டாயம் நான் கல்யாணம் மெரி பண்ணியிருக்கேன்.
நேம்?
நான் 2019 மெரி பண்ணினேன்.
ஓகே.
நான் சாரி 2019 மெரி பண்ணி 2020 எனக்கு பவா கிடைச்சிது.
ம்.
இப்போ 6 வயசு, நல்ல மாஷா அல்லாஹ்.
ம்.
நாங்கள் ஹாப்பியாக இருக்கிறோம்.
ம். ஓகே, நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தீங்க. குறிப்பாக சார், இப்போ நான் கேட்குற இந்த கேள்வியும் ஒரு முக்கியமான கேள்வி. என்ன சொன்னால் அந்த கேள்வியும் கேட்கப்பட வேண்டும், சமூகத்துக்கு தெளிவு கொடுக்கப்பட வேண்டிய தேவை இருக்கு. அதனால தான் இந்த கேள்வியை கேட்குறேன். திருமணம் செய்கிறது அந்த விஷயங்கள், அதிலிருந்து எதுவும் சவால்கள் உங்களோட லைஃப்ல உங்களோட மனசை பாதிக்கிற மாதிரி இருந்துச்சா?
திருமணம் முடிக்கிற விஷயத்தில்
ம். கண் பார்வை இல்லாமல் இருந்து அந்த விஷயத்தை கேட்டேன்.
கண் பார்வை இல்லைன்றதுக்காக என்ன பிரச்சனைன்னு சொன்னால், உண்மையாக சொல்லப்போனால் நான் அந்த ஃபீலிங் எனக்கு ஏற்படலை.
ம்.
ஏன் காரணம்ண்டா, நான் வந்து எனக்கு வந்து இப்போ நான் படிச்சிருக்கேன், ஒரு ஜாப்ல இருக்கேன்.
ம். ம். ம்.
அப்படி ஒரு இன்னும் இப்போ இந்த சமூகத்துக்கு வந்து ஒரு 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 ஃபேஷன் ஒன்று தேவைப்படுது.
ம். எஸ்.
ஒரு ஃபேஷன், அதாவது ஒரு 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 என்ன ஒரு ஒரு கவர்ச்சி நிலைமை.
ம்.
இப்போ என்கிட்ட அது இருக்கு. மற்றவர்களை பொறுத்த வகையில் சில நேரங்கள் சில சலசலப்புகள் ஏற்படலாம், சில சலனங்கள் ஏற்பட.
ம்.
ஆனால் வந்து சமூகம் வந்து அதை ஏற்றுக்கொண்டுச்சுன்னா, இவர்களால் முடியுங்கிறத சமூகம் ஏற்றுக்கொண்டால் இதில் எந்த ஒரு சலனமும் பட தேவையில்லை.
ம்.
ஏன்னா எல்லாரும் இந்த கண் பார்வை மட்டும்தானே ஒழிய குறைவு,
ம்.
மற்ற எல்லாமே எங்களால் முடியும் தானே.
ம்.
அதனால் எந்த ஒரு சவாலும் ஏற்பட தேவையில்லை. சில சில கசப்புகள் வரலாம்.
ம்.
இந்த சமூகத்தில் உள்ள சில விழிப்புணர்வு குறைபாட்டால் அந்த என்ன செய்யலாம், அந்த சில சலசலப்புகள் ஏற்படலாம், சலனங்கள் ஏற்படலாம்.
ம்.
என்னை பொறுத்த வகையில் அப்படின்றது கொஞ்சம் குறைவு. இந்த சமூகம் ஏற்றுக்கொண்டதால எனக்கு அது பெருசாக காட்டல.
ஓகே. ஓகே.
ஆனால் நான் கேள்விப்பட்டிருக்கிறேன் நிறைய பிரச்சனையை நிறைய பேர் எதிர்கொள்கிறாங்க.
ம்
அது ஏனென்றால் சமூகத்துக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்படலை, அதுதான் நான் சொல்லுவார்.
ம் ஓகே. சார் சொல்கிற வார விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இப்போ உங்களை நீங்கள் எப்படி நினைக்கிறீங்களோ அப்படித்தான் உங்களை சமூகம் நினைக்கும்.
எஸ்,
சார் அவங்கள நம்பினாங்க, அதனால அவங்கள சமூகம் நம்பிச்சு அப்படிங்கிற அந்த விஷயத்த சொல்கிறாங்க.
கட்டாயம் கட்டாயம்
ஓகே, நீங்கள் எங்களோட நிகழ்ச்சியில் கலந்து நிறைய விஷயங்களை பேசியிருந்தீங்க. ஜஸாக்கல்லாஹ் ஹைர். லாஸ்ட்டாக இப்போ ஒரு பிள்ளை கண் பார்வை இல்லாமல் இருந்துட்டு திடீர்னு ஒரு பிள்ளைக்கு கண் பார்வை தெரியாமல் போயிட்டு, சார் வந்து க்ரீன் ஃப்ளவர்ஸ் ஸ்ரீலங்கா அப்படின்னு சொசைட்டி இருக்குது, அதோடையும் இணைச்சி ஒரு கண் பார்வை இல்லாத ஒரு பிள்ளைக்கு ஆரம்ப கட்ட நடவடிக்கையாக என்ன செய்யணும்னு சொல்லுங்கள்.
கட்டாயம். இவங்க வந்து இப்போ எங்களை வந்து இப்போ எங்களோட ஃபோன் நம்பர்ஸ், எங்களோட இப்போ அப்துல்லா நீங்களும் இருக்கிறீங்க எங்களோட க்ரீன் ஃப்ளவர்ஸில்.
எஸ்.
இப்போ ஒரு கண் பார்வை திடீர்னு ஒரு இல்லாமல் போகிற ஒரு ஆள் வந்து என்ன செய்யலாம் அப்படின்னு சொன்னால் எங்களோட தொடர்பு கொண்டு அவங்களோட கல்வி நடவடிக்கைகளை எப்படி மேற்கொள்ளலாம்ங்கிறத நாங்கள் ஒரு வழிகாட்டுவோம். எங்களுடைய முக்கிய நோக்கம் என்னென்னா எங்களோட பிரைல் சிஸ்டத்தை நாங்கள் முதல்ல என்ன செய்வோம்னா பழக்குவோம்.
ம்
எங்களோட குற்றெழுத்து முறையை இந்த கண் பார்வை இல்லாத பிள்ளைகளுக்கு பழக்கி அவங்களோட ஊரில் அவங்களோட வீட்டுக்கு அண்மையில் இருக்கிற அவங்களோட பாடசாலையிலே கல்வி கற்கணும். இதுதான் எங்களுடைய நோக்கம்.
ம்
அதாவது உள்வாங்கப்பட்ட கல்வி திட்டத்துக்கு கீழே அரசாங்கம் வந்து எல்லா ஸ்கூல்ஸ்லேயும் இந்த ஏற்பாடு பண்ணப்பட்டிருக்குது.
ம்
இப்போ நான் கூட வந்து முஸ்லீம் மத்திய மகாவித்தியாலயத்தில் நான் மட்டும்தான் கண் பார்வை இல்லாமல் நான் உள்வாங்கப்பட்ட கல்வி திட்டத்துக்கு கீழே, ஒருங்கிணைக்கப்பட்ட கல்வி திட்டத்துக்கு கீழே நான் கல்வி கற்று உயர்தர கல்வியை நான் முடித்தேன் நான்.
ம்
அப்போ அதனால் எல்லா அவங்கவுங்களோட தாய் தந்தையர் அன்போட எந்த பிரிவும் இல்லாமல் அவங்களோட வீட்டிலே இருந்து அவங்களோட பாடசாலையில் கல்வி கற்கக்கூடிய ஏற்பாட்டை தான் நாங்கள் பேசி என்ன செய்கிறோம்னா அவங்க அட்டாச் பண்ணி கொடுக்குறோம்.
ம் ம்
ஆனால் நாங்கள் செய்கிற வேலை என்னென்னு சொன்னால் எங்கள் க்ரீன் ஃப்ளவர்ஸால் நாங்கள் வேறு இருக்கக்கூடிய ட்ரைனிங், அதாவது எழுத்து முறைகளை தான் இவங்களுக்கு கற்பிக்கிறோம்.
ம்
அடுத்தது மொபிலிட்டி சிஸ்டம், சுயமாக நடமாடும் பயிற்சியையும் இவங்களுக்கு நாங்கள் அறிமுகப்படுத்துகிறோம்.
ம் ஓகே. என்ன வழி கொண்டு வந்ததுமே இந்த க்ரீன் ஃப்ளவர்ஸ் தான் அப்படிங்கிற விஷயத்த நான் சொல்லணும். அல்ஹம்துலில்லாஹ்.
அல்ஹம்துலில்லாஹ்.
ஏன்னா எங்களோட பேரண்ட்ஸும் வீட்டில் வைக்கல, க்ரீன் ஃப்ளவர்ஸை நாடினோம், அதுக்கான வாய்ப்புகள் எல்லாத்தையுமே செஞ்சாங்க. ஜஸாக்கல்லாஹ் ஹைர்.
ஆனால் உண்மையாக நான் ஒன்று சொல்லணும், உண்மையாக அப்துல்லாவை சிறு வயதிலிருந்து அவங்களோட பேரண்ட்ஸ் வந்து எங்கிட்ட மிகவும் ரிக்வஸ்ட்டாக கேட்டது, எங்களோட பிள்ளையை எப்படி சரி சமூகத்தில் வெளிக்கொண்டு தாங்க இப்படிதான் எங்கிட்ட கேட்டவங்க.
இறுதியா சொல்லுங்க. ம் ம்
நாங்கள் உண்மையாக அவங்களோட பேரண்ட்ஸுக்கு நாங்கள் இந்த இடத்துல வாழ்த்து சொல்லணும். இப்படியான பேரண்ட்ஸ், இந்த மாதிரி பேரண்ட்ஸ் இருந்தேன்னு சொன்னால் சமூகத்தில் வந்து யாருமே ஒரு ஒதுங்கி இருக்க வேண்டிய நிலைமை ஏற்படாது. இந்த பேரண்ட்ஸ் வந்து உண்மையாக ஒரு உந்துகோலாகவும் தன் பிள்ளையை ஒரு சாதனையாளராக ஆக்கணுங்கிறதுல மிகவும் உறுதியாக இருந்தார்கள்.
ம்
அதனால் எங்களுக்கும் கடும் சந்தோஷமாக இருந்தது. ஆனால் நாங்கள் வீடு தேடி போயும் நாங்கள் அவர்களுக்கு சில பயிற்சிகளை கொடுத்திருக்கிறோம், தந்திருக்கிறோம்.
ம்
சின்ன வயதிலேருந்து அப்துல்லாவை நாங்கள் சமூகத்தில் ஒரு நல்ல ஒரு நிலைமை கொண்டு வரணும்னு நான் ஆசைப்பட்டிருக்கிறேன், பர்சனலாகவும் ஆசைப்பட்டிருக்கிறேன்.
ம் ம்
இப்பொழுதும் சில நேரம் அப்துல்லாவுக்கு நான் எடுத்து சில ஐடியாவில் நான் சொல்கிறேன். நான் தான்.
ஓகே, நம்ம யூடியூப் சேனல் கூட போயிட்டுருக்கு. இப்போ 12,800 சப்ஸ்கிரைபர்ஸ் தாண்டி போயிட்டுருக்கு.
நிச்சயம்
நிறைய பேர் இந்த வீடியோஸை பார்க்குறாங்க.
மாஷா அல்லாஹ் கட்டாயம்
Islamic tv media YouTube channel தொடர்பாக என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? எதிர்காலத்தில் என்ன விஷயங்கள் கொடுக்கலாம்னு சொல்கிறீங்க?
நல்ல இன்ஷா அல்லாஹ். எல்லாம் Islamic tv media ஊடாக சமூகத்தில் நிறைய விழிப்புணர்வை கொண்டு வந்திருக்கு. என்னை பொறுத்த வகையில் நான் பலவு பண்ணி கொண்டிருக்கிறேன். அப்துல்லா ஆரம்பத்திலிருந்தே இன்று வரைக்கும் போடுற வீடியோவில் அதாவது சமமான சமூகத்தில் எந்த ஒரு வேற்றுமையும் இல்லாத ஒரு சமமான ஒரு வீடியோஸ் சமூகத்துக்கு அப்பப்போ, அதாவது இந்த அந்தந்த பொருத்தமான காலத்துக்கு ஏற்ப வீடியோவில் போட்டு கொண்டிருக்கிறீங்க. அதனால் அந்த Islamic tv media வந்து எல்லோருக்கும் ஒரு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும் என்றால் நான் நம்புகிறேன்.
ஓகே, ஜசாக்கல்லாஹ், இந்த நேரத்தில் உதவி இருந்ததுக்கு நன்றிகள்.
நல்ல பரக்கல்லாஹ் ஃபீக்கும்.
அதே மாதிரி நம்ம இந்த விஷயங்களுக்கு எனக்கு ஹெல்ப்பாக இருந்த நம்ம நண்பர், மீடியா சைட்டில் எல்லாத்துலேயுமே நல்லா ஹெல்ப்பாக இருக்கிற நண்பர் அம்ஜத், ஜசாக்கல்லா ஹைர் உங்களுக்கும். ஏன்னா நாங்களாம் நல்லா ஃப்ரெண்ட்லியாக பேசுவோம், பழகுவோம்.
நிச்சயம்
இஸ்லாமிக் எஃப்எம், அதுக்கு பிறகு வந்து எல்லாத்துலேயுமே அம்ஜத், அதே மாதிரி இம்ரான், நாங்கள் எல்லாமே நல்லா ஃப்ரெண்டாக பேசுவோம். ஓகே, எல்லாருக்குமே துவா செய்யுங்க. இந்த வீடியோவுக்கு உதவியிருந்த தாருசலாம் மகாவித்யாலயத்துடைய அதிபர், நிர்வாகம், அதே மாதிரி இந்த நேரத்தை கொடுத்திருந்த அப்துல் சலாம் சார் உங்களுக்கும் நன்றிகள்.
கட்டாயம் இன்ஷா அல்லாஹ்.
என்னுடைய வெள்ளை பிரம்பு தின வாழ்த்துக்கள். ஜசாக்கல்லா ஹைர் சார், எங்களுடைய நிகழ்ச்சியில்.
ஜஸாக்கல்லாஹ் ஹைர். எனக்கும் என் ஃபேமிலிக்கும் துவா செய்யுங்க, என் இதுக்கும் துவா செஞ்சு கொள்ளுங்க எல்லாரும் இன்ஷா அல்லாஹ்.
ஓகே, நன்றிகள், ஜசாக்கல்லா ஹைர். மீண்டும் மற்றொரு வீடியோவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கலாம். அது வரைக்கும் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் தோழமையுடன் அமீர் முகமது அப்துல்லா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.